உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு ஓம் வக்ரதுண்டாய ஹீம் என்பதுதான் சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகரை வணங்கினால் பகைவரை எளிதாக வென்றுவிடலாம். அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான துன்பங்கள் சூரியனை கண்ட பனிபோல் விலகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/3/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 4வது நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி விழா தொடக்கம். காங்கேயன் முருகன் லட்ச தீபம். ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாசர் பவனி காரைக்கால் அம்மையார் குரு பூஜை. சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தி இரவு 8:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி மாலை 4:32 வரை. பிறகு புரட்டாதி. யோகம் சித்த மரண யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆண்டவனுக்கு செய்யும் அபிஷேகங்களால் கிடைக்கும் அதி அற்புத பலன்கள். தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்கிறோம், அதனால் நாம் பெறுகின்ற பலன் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் வெவ்வேறு பலன்கள் உண்டு. மேலும் நினைத்த கிழமைகளில் அபிஷேகம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த கிழமைகள் வெவ்வேறு உள்ளன. எனவே அதற்கு உரிய கிழமையும் அறிந்து உரிய அபிஷேகத்தை செய்து பலன் பெற வேண்டும். எந்த தெய்வத்திற்கு எந்த கிழமையில் அபிஷேகம் செய்வது உகந்தது என்று காண். விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமையும், சிவபெருமானுக்கு திங்கட்கிழமையும், முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையும், விஷ்ணுவுக்கு புதன்கிழமையும், தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையும், அம்மன் தெய்வங்களுக்கு வெள்ளிக்கிழமையும், ராமர் கிருஷ்ணர் உள்ளிட்ட மகாவிஷ்ணுவுடைய அவதார தெய்வங்களுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சனிக்கிழமையும், நவகிரகங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் அபிஷேகம் செய்ய ஏற்ற கிழமைகள் ஆகும். அபிஷேகம் செய்வதால் உண்டாகும் நன்மைகளையும் அதனை பெறுவதற்கு எந்த அபிஷேகம் உகந்தது என்பதையும் இனி காண்போம். நினைக்கின்ற காரியம் வெற்றி பெற சுத்தமான தண்ணீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். வாழ்க்கை சுகமாகவும் சுமூகமாகவும் இருக்க நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். செய்த பாவங்கள் துளைய பசுவின் பால், தயிர், நெய், கோமியம், சிறிது தானம் ஆகியவற்றையும் ஐந்தையும் சேர்த்து செய்ய வேண்டும். உடல் நலம் குன்றியவர்களுக்கு, செல்வம் சேராதவர்களுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். உடல் நிலை சீராகும், செல்வமும் சேரும். ஆயுள் விருத்தி பெற பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். புத்திர விருத்தி இல்லாதவர்களுக்கு பசுந்தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தால் புத்திர விருத்தி ஏற்படும், தடையும் நீங்கும். குடும்பம் நலம் பெற வேண்டும் என்றால் இளநீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். 16 வித செல்வங்களும் கிடைக்க சந்தன அபிஷேகம் செய்ய வேண்டும். நெல்லிக்காயை பொடி செய்து அபிஷேகம் செய்தால் நோயின் தாக்கம் மாறும். எந்த நோய்க்கு இந்த அபிஷேகமும் செய்யலாம். வாழ்க்கை இன்பத்தோடு சுபிட்சத்தோடு இருக்க தேன் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். விவசாயம் செய்வோர் மற்றும் காளான் போன்ற பயிர்களை வளர்த்து தொழில் செய்வோர் வாழைப்பழம் கொண்டு அபிஷேகம் செய்தால் மகசூல் பெருகும். வாழ்க்கையில் தங்களுக்குள்ள சிரமம் குறைய உரிய அபிஷேகம் செய்து பரிகாரம் தேடி நிம்மதியாக வாழலாம். இது யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றும் அதிர்ஷ்ட ஸ்தானம் என்றும் குலதெய்வத்தை அறியும் ஸ்தானம் என்றும் பலவாறாக ஜோதிட விற்பன்னர்கள் கூறுகிறார்கள். இன்று எந்தெந்த கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருந்தால் என்னென்ன பலன், என்னென்ன நோய் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்ப்போம். பாவர்கள் சந்திரனோடு கூடி viruchagam, meenam, kadagam இந்த ராசிகளிலே கடைசி நவாம்சத்திலே இருக்க அவர்கள் செவிடனாக பிறப்பார்கள். சுபர்கள் பார்க்க பார்க்க பாடல்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க நன்மை உண்டாகும். சுபர்கள் பகை நீச்சம் பெற்றிருக்க கொடியது. சுபர்கள் நட்பு பெற்றால் மத்தியமம். மகர ராசியிலே கடைசி நவாம்சமாகிய 9வது நவாம்சியிலே சௌரியமாகி அந்த ஜென்மத்தை சூரியன் சனி சந்திரன் பார்க்க கர்ப்பத்துள் இருக்கும் குழந்தை சிரித்து குள்ளமாய் பிறக்கும். ஜென்ம லக்னத்தில் சூரியன் இருக்க அது சிம்ம லக்னமாய் இருந்து அந்த லக்னத்தை சனி செவ்வாயால் பார்க்க கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவுக்கு 2 கண்களை பார்வையில்லாததாக ஜெனிக்கும். ஜென்ம லக்னம் சிம்மமாய் இருக்க அதிலே சூரியன் சந்திரன் கூடி சுபர் அசுபர் பார்வை இருக்க பூ விழுந்த கண்ணுடைய குழந்தை பிறக்கும். சிம்ம ராசியிலே சந்திரன் நிற்க சுபர் அசுபர் கூடி பார்க்க இடது கண் பூ விழுந்த கண்ணுடைய குழந்தை பிறக்கும். சிம்ம ராசியிலே சூரியன் நிற்க சுபர் அசுபர் கூடி பார்க்க வலது கண் பூ விழுந்த கண்ணுடைய குழந்தையாய் பிறக்கும். தசாபுத்தி அந்திரம் கோச்சாரம் பலன் காலங்களிலே நடக்கும் பலன் அறிந்து சொல்லவும். புத்திர ஸ்தானாதிபதியான நவசேத்திரத்தில் எந்த இல்லத்தில் இருக்கின்றாரோ அதில் இருந்து இயக்கம் வரை எண்ணி வரும் அளவிற்கு குழந்தை பிறக்கும். மீன லக்னமாகிய 5இல் குரு உச்சம் பெற்றிருக்க ஆட்சி பெற்றிருக்க காரக பாவ நாஸ்தி என்ற அடிப்படையிலே தோஷமாகும். ஆனால் குரு ஆட்சி பெற்றால் பெண் குழந்தைகள் பிறக்கும். நாளைய தினம் எந்தெந்த வகையான குழந்தைகள் ஜாதகர்களுக்கு பிறப்பார்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே திரிகிரக யோகம், பணமழை கொட்டும் சனி சுக்கிரன் சூரியன் திரிகிரக யோக ராசிகள். இனிமே எல்லாம் சக்சஸ் தான். 3 கிரகங்களுடைய சேர்க்கை மீனத்திலே சஞ்சாரம் செய்யும் காலத்திலே குரு பகவானுடைய சொந்தமான அந்த மீன ராசியிலே 3 கிரகங்கள் ஒன்று சேருகின்ற காரணத்தால் உச்ச கட்டத்திலே யோக பலன்களை ஒரு சில ராசிகள் அனுபவிக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம். திரிகிரக யோகம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரக பெயர்ச்சிகள் மற்றும் அதனால் உருவாகும் யோகங்கள் 12 ராசிகள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறப்படுகிறது. கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது மனித வாழ்க்கையிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஒவ்வொரு கிரகத்தின் இடமாற்றமான தனித்துவமான ஆற்றலை கொண்டதாக கூறப்படுகிறது. சில நேரங்களில் ஒரே ராசியில் பல கிரகங்கள் இணையக்கூடிய வாய்ப்புகள் அமையும்.
அந்த வகையிலே இந்த ஆண்டு 3 கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இந்த யோகம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. இந்த நிலையிலே இந்த மார்ச் மாதத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் இணைந்து சக்தி வாய்ந்த இந்த திரிகிரக யோகத்தை உருவாக்க உள்ளன. குரு பகவானுக்கு சொந்தமான மீன ராசியிலே 3 கிரகங்களும் ஒன்று சேர்கின்ற காரணத்தால் உச்சக்கட்டத்தில் யோக பலன்களை ஒரு சில ராசிகள் அனுபவிக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம். முதலிலே ரிஷப ராசி. திரிகிரக யோகம் உங்களுக்கு பயனுள்ள மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரம் இவ்விதமாக கூறுகிறது. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தால் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையிலே ஏற்கனவே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்தில் கூடிய ஒப்பந்தங்கள் உருவாகும் என கூறப்படுகிறது. வேலை தொடர்பான வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். பழைய முதலீடுகள் உங்களுடைய நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது மிதுன ராசி. திரிகிரக யோகம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. தர்மஸ்தானத்திலே உங்களுக்கு இந்த ராஜயோகம் உருவாகின்ற காரணத்தால் எதிர்பாராத நேரத்திலே பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக, தொழில் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் மற்றும் வணிகத்திலே உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது கடகராசி. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான நேர்மறையான மாற்றங்களை திரிகிரக யோகங்கள் கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உங்கள் ஆசையிலே 9வது வீட்டிலே இந்த யோகம் உருவாகின்ற காரணத்தால் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளிலே மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். அனைத்து பணிகளும் உங்களுக்கு வெற்றிகரமாய் முடிவடையும். வாழ்க்கையிலே உங்களுக்கு அமோகமான ஒரு நிலை ஏற்படும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனைத்து வெற்றிகரமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த பகுதியிலே மாத பலன், வருட பலன், ராசி பலன், தினப்பலன், பெயர்ச்சி பலன், ராகு கேது குரு சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய சச்சரவுகள் வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் சச்சரவு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களின் விருப்பம் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகள் விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்கள் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தை புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். மிருக சீரிடும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார்கள். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவது தாமதம் ஏற்படும். அலட்சியம் உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருப்பதாக ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். தாமதம் ஏற்படும். கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பாக சில செலவுகள் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மருத்துவ நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவுகள் நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலை மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். எனினும் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மருத்துவர் நண்பர்கள் ஆவார். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது கையெழுத்து ஒன்று உருவாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் மனதிலே சஞ்சலத்தை ஏற்படுத்தும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகள் அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனைகள் வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே மகிழ்ச்சி உண்டாகின்ற நாள். தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மறை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனமறிந்து மன்னிப்பு கேட்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மறையும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் கூடுதல் ஜாக்கிரதையும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.